எந்த ஒரு விசாரணை பண்ணாம எந்த ஒரு வார்த்தை கூட கேட்காம அவங்க பவுன்சருக்கு யாரு யாருன்னு எதுவுமே தெரியாது சரிங்களா அவங்களுக்கு தெரியாது முக்கிய நிர்வாகிகள் உள்ள இருக்காங்க ஒரு பத்து நிமிடம் கால தாமதம் ஆனால வர லேட் ஆக காரணத்தினால அவங்க என்ன சொன்னாங்க சார் உங்க காரை கொடுங்க உள்ள போய் கேட்டு வரனு உள்ள போயிட்டு புஷி ஆனந்த சார் கிட்ட கேட்டு வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் கூட்டு போய் டிவிக்கு தலைவர் அவருடைய அறைக்கு பக்கத்துல தங்க உட்கார வச்சு அதுக்கப்புறம் உள்ள கூட்டு போயிருக்காங்க ஆனா இவங்க எதுவுமே தெரியாம இது இதை எப்படி நாங்க கொண்டு போறதுன்னே தெரியல இது மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பேர் அவமதிக்கிறதுக்காக பண்றாங்க

அவ்ளோ கேட்ட தள்ளி விட்டுட்டோ இல்ல கேட்டு மேல ஏறிட்டோ மேல உள்ள வராங்க சார் பாஸ் இல்ல அப்படின்ற டைம்ல கூட அவங்களை தள்ளி முள்ள ஏற்பட்டு அவளை தள்ளி விட்டு உள்ள வராங்க சார் சரி வர்றவங்க எல்லாரும் உங்க நிகழ்ச்சிக்காக வராங்களா இல்ல விஜய் வந்து விஜய் ரசிகர்க்காக மட்டும் தான் சார் வராங்க விஜய் நிகழ்ச்சிக்காக வரல சார் நிகழ்ச்சிக்காக வந்தவங்க ஏற்பட்டு வந்தவங்க எல்லாரும் பெண்கள் இருக்கட்டும் ஆண்கள் இருக்கட்டும் சுத்தி வழியா தான் சார் நிக்கிறாங்க இன்னைக்கு

இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இஃப்தாரி ஃபங்க்ஷன் நிகழ்ச்சி நடத்துறாங்க அப்படின்னா அது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் பயன்படுத்துற மாதிரி நடத்திருக்கணும் அப்படி இல்லைன்னா உள்ள அலவுட் கூடாது அந்த இடத்துல இஸ்லாமியர்களை அதிகமாக அதிகமா ரசிகர்களோ இல்ல கூட எல்லாமும் வரணும் அப்படின்னு ஓகே சார் இந்த நேரத்துல நாங்க நோம்பு இருந்துட்டு நோம்பு திறக்க வரோம் அப்படின்னு சொல்ற நேரத்துல அது நோம்பு திறக்கிறதுக்கு எங்களுக்கு ஏற்பாடு இல்லைன்னா ரொம்ப சிரமமா தவிக்கிறோம் சார் அந்த தண்ணிக்காக தான் நாங்கள் எங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு இப்போ அந்த இடத்துல எங்களுக்கு வெளியே கூட போடாமல் கஷ்டமா இருக்கு அது கேட் லாக் பண்ணி வச்சுட்டு வெளியே கூட போகாம உள்ள மாட்டின்னு நிக்கிறோம் நாங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க நாளே நாலே முக்கால் மணிக்கு வந்தோம் சார் நாங்க இதுதான் உங்களோட இப்போ மெயின் குற்றச்சாட்டா இருக்கு நாளே முக்காவுக்கு வந்து ஆறே முக்காவது போதே நோம்பு தொடர்கிற டைம் முடிஞ்சு கூட பதினஞ்சு நிமிஷம் ஆகுது எங்களுக்கு வெளியே கூட போக முடியாம நாங்க உள்ள தவிக்கிறோம் சார் இந்த தவிப்பு வந்து நிறைய பேருக்கு இருக்கு விஜய் வந்து ஒரு பெரிய மாஸ் நடிகர் அவர் வரா நாளே வெளியிட்ட விட அதிகமா உள்ள அப்படின்றப்போ நீங்க தானே இதுக்காக முன்னேற்பாடு பெரிய ஹாலா ஏற்பாடு பண்ணிருக்கணும் எஸ் சார் ஏன் பண்ணல அது ஏன் பண்ணலன்றது அவங்க ஓப்பன் ஸ்பேஸாக வச்சிருக்கலாம் சார் ஒன்று அப்படி இல்லையா இந்த சிட்டியை விட்டு அலாட் பண்ணி வெளியே எங்கேயாச்சும் அலாட் பண்ணி அதுக்கு ஏற்ற ஏற்பாடுகள் பண்ணியிருக்கணும் அப்படி இல்லை ஓப்பன் பிளேஸாக வச்சுட்டு இந்த இன்விடேஷன் அலாட் பண்ணாமல் ஓப்பனாக வச்சுட்டு இருக்கலாம் ஓப்பனாக வச்சா வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய விவிஐபிக்கு பாதுகாப்பு உங்களால் கொடுக்க முடியுமா இது அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க சார் ஓப்பனாக வைக்காமையே அந்த பாதுகாப்புங்க தர முடியல பாஸ் இருக்கிறவங்க வெளியே நிற்கிறோம் பாஸ் இல்லாதவங்க உள்ளே உட்காந்துருக்காங்க அப்போ அதுக்கு என்ன சார் நீங்கள் சொல்கிறேன் என்னென்னு பாதுகாப்பு தர முடியல அப்படின்னா அதில் வந்திருக்க விஜய்க்கு பாதுகாப்பு இல்லைன்றீங்களா பாதுகாப்பு இருக்கு இல்லன்றது அப்புறமான விஷயம் சார் இப்ப பாஸ் கொடுத்தவங்களுக்கே பாதுகாப்பு இல்ல உள்ள அவங்களே உள்ள விடல பாஸ் இல்லாதவங்க உள்ள போய் உட்காந்துருக்காங்க உள்ள செக் பண்ணி விடுறாங்க சார் இப்ப அந்த இடத்துல தள்ளு முள்ளு நடக்குது கண்ணாடி ஒடிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல போலீஸா இருக்கணும் யாராலயோ கண்ட்ரோல் பண்ண முடியல சார்

இப்போ ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றோம்னா ஏற்பாட்டாளர்கள் தான் வந்து கவனமா இருக்கணும் அதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த வழிமுறைகள் பண்ணணும் கண்டிப்பா இந்த இடத்துல வந்து மீடியாக்காரங்களுக்கே உள்ள விடாத அளவுக்கு லாக் பண்ணி தான் வச்சிருந்தாங்க கண்டிப்பா அப்படி இருக்கப்போ எப்படி பொதுமக்கள் உள்ள வந்துட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க பொதுமக்கள் வராங்க அப்படின்னா எங்கள் கண்ணி எதிர்க்கையே நாங்கள் பார்க்குறோம் அவ்வளோ பவுன்சர்ஸ் அவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு இருந்து கூட அவ்ளோ கேட்ட தள்ளி விட்டுட்டோ இல்ல கேட்டு மேல ஏறிட்டோ மேல உள்ள வராங்க சார் பாஸ் இல்ல அப்படின்ற டைம்ல கூட அவங்க தள்ளி முள்ள ஏற்பட்டு அவளை தள்ளி விட்டு உள்ள வராங்க சார் சரி வர்றவங்க எல்லாரும் உங்க நிகழ்ச்சிக்காக வராங்களா இல்ல விஜய் விஜய் ரசிகருக்காக மட்டும் தான் சார் வராங்க விஜய் நிகழ்ச்சிக்காக வரல சார் நிகழ்ச்சிக்காக வந்தவங்க ஏற்பட்டு வந்தவங்க எல்லாரும் பெண்கள் இருக்கட்டும் ஆண்கள் இருக்கட்டும் சுத்தி வழியா தான் சார் நிக்கிறாங்க இன்னைக்கு இப்ப விஜய் ரசிகர்கள் வந்து அத்துமீறி ஏறி இறங்கி வராங்க உள்ளதான் சார் இருக்காங்க இருக்காங்கன்னு வந்தவங்க எல்லாரும் வந்து சுத்தியா ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் எல்லாரும் வெளியே தான் சார் நிக்கிறாங்க இல்ல அவ்வளவு பேரு வரலையே பத்திரிக்கை இருந்தவங்க வந்தாங்க இல்லாதவங்க பத்திரிக்கை இருந்தவங்க என்கிட்ட ட்வெண்ட்டி ஃபைவ் பிளஸ் பத்திரிகை இருக்கு நானே வெளியே நிக்கிறேன் சார் கூட இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வெளியே தான் நிக்கிறாங்க இல்ல அப்படினா நீங்க அஞ்சு முக்கிய முக்கலுக்கு வந்து நாலு முக்கா அலோட் பண்ணல சார் வெளியே அங்கேயே அலோட் பண்ணல பாஸ் இருந்து கூட வெயிட் பண்ணுங்க வெயிட் வெயிட் பண்ணுங்க மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க ஆனா நாங்க ஆறு மணிக்காக நாங்க நாலு முக்கியாக வந்தோம் ரெண்டு ஹவர் பிஃபோரா நாங்க வந்திருக்கோம் அப்போ கூட எங்களால உள்ள வர முடியல தம்பி இது வந்து நீங்களும் உங்க வீட்டு பங்கன் அப்படின்னா உங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளிகள் அத்தி மாரி நுழைஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது நம்ம தான் கூப்பிட்டுருக்கோம் ஒரு விஐபி வந்து நம்ம தான் கூப்பிட்டுருக்கோம் ஓகே அப்படின்றப்போ நம்ம வீட்டு பங்கனுக்கு நான் இடையூறு இல்லாமலோ எதுவும் அசம்பாவிதம் இல்லாமலோ இல்ல மனம் கோணாமலோ நம்ம தான் அனுப்பி வைக்கணும் ஓகே அதனால வந்து நம்ம புகாரா தெரிவிக்க கூடாது இது புகாரா தெரிவிக்கல சார் இது வந்து எங்களுக்கு கஷ்டம் ஓகேவா இது நாங்க வந்து ஒரு நோம்பா வச்சுட்டு நாங்க இவ்வளவு மணி நேரம் இருந்துட்டு அது துறக்கிறதுக்கு ஒரு தண்ணிக்கு கூட ஏற்பாடு இல்லாம நாங்க நிக்கிறோம் சார் இது யாரோட குறை

நீங்க உங்களுடைய மீடியாவுடைய என்ன விஷயம் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்வதற்காக மீடியா நீங்க நின்று என்னன்னு விசாரிக்கணும்ல ஒரு ஒரு கூட கேட்காம அவங்க விசாரிக்கணும் யாரு யாருன்னு எதுவுமே தெரியாது சரிங்களா அவங்களுக்கு தெரியாது முக்கிய நிர்வாகிகள் உள்ள இருக்காங்க ஒரு பத்து நிமிடம் கால தாமதம் ஆனால வர லேட் ஆக காரணத்தினால மறிச்சாங்க அவங்க என்ன சொன்னாங்க சார் கொடுங்க உள்ள போய் கேட்டு வரேன்னு உள்ள போயிட்டு சார் கிட்ட கேட்டு வந்து எங்களுடைய பொதுச்செயலாளர் கூட்டு போய் டிவிக்கு தலைவர் அவருடைய அறைக்கு பக்கத்துல தங்க ஒங்கார வச்சு அதுக்கப்புறம் உள்ள கூட்டு போயிருக்காங்க ஆனா இவங்க எதுவுமே தெரியாம இது இதை எப்படி நாங்க கொண்டு போறதுனே தெரியல இது மனித ஜனநாயக கட்சியினுடைய பேர் அவமதிக்கிறதுக்காக பண்றாங்களா இல்ல தீவிக்க உடைய பேர் அனு அவமதிக்கிறதுக்காக நிகழ்ச்சியை கொண்டு வந்து இத சரியான முறைப்படி அவங்க பண்ணலன்ற ஒரு குற்றச்சாட்டு வேணும்னு பயன்படுத்துறதுக்காக செய்யறாங்களான்னு தெரியல பண்றது யாரு பண்றது இங்க இந்த நியூஸ் செவன்ற ஒரு மீடியா அவங்களுடைய இதுல போட்டிருக்காங்க இத கேட்டதுக்கு உன்னால முடிஞ்சா கேச போட்டுக்கோ உன்னால முடிஞ்சா கேச போட்டுக்கோன்ற போட்டதுக்கான விஷயம் தான் அடிக்கிற மாதிரி பேசுறாங்க நோன்பு வகைச்ச நேரத்தில் நாங்கள் நோன்பு கூட திறக்க முடியாமல் பேசிக்கிட்டிருக்கும் ஒரு மரியாதை கொடுக்காம ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்காத ஒரு ஜனநாயக அடிப்படையில் பேசுறது கூட தகுதி இல்லாமல் எதுவும் பேசாமல் அவமதிக்கிறாங்க சண்டை போடுற மாதிரி பேசுறாங்க ஒரு நாலஞ்சு பேர் பேசுகிறாங்க மிச்சம் ஒரு அஞ்சாறு பேர் நல்லா பேசுறாங்க இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க பேண்டி எடுத்திருக்கிறது இப்போ என்ன என்ன பேண்டி எழுதி பேண்டி எடுக்கிறவர் என்ன ஒரு என்ன எங்களுடைய தகவல்னால் மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பொதுச்செயலாளர் எஸ்என் சாருன் ரஷித் அவர்கள் விஜய் சாரோட உள்ள அவருடைய புரோகிராம்ல கலந்துக்கிட்டு இருக்காங்க சரிங்களா இதை என்னன்னா புறக்கணிக்க வச்சிட்டாங்க அவரை தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்ற ஒரு பொய்யான குற்றச்சா பொய்யான ஒரு விஷயத்த கொண்டு வந்து உங்க பொய்யான புறப்பு அவங்களுக்கு என்ன அதுதான் எங்களுக்கு தெரியல எங்க மீது பொய்யான பரப்புரையை கொண்டு வந்து காட்டுறாங்களா இல்ல தீவிக்க உடைய இஃப்தாருடைய நிகழ்ச்சியில இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது இவங்கள அவமதிக்கிறாங்கன்ற இஸ்லாமியர்களை அவமதிக்கிறாங்கன்ற மாதிரி கொண்டு வந்து காட்டுறாங்களான்னு தெரியல அது மீடியாவுக்கு

இவ்வளோ நாங்கள் சூறாக சொல்லியும் எடுக்கிறேன்னு சொன்னாங்க ஆனால் இன்னும் வரைக்கும் எடுக்கல அது அரை மணி நேரம் இருக்காங்க போட்டு எடுக்காங்க எங்களுடைய நிர்வாகிங்க ஃபோன் போட்டு இப்படி நடந்துச்சான்னு எங்களை கேட்கும்போது எங்கள் அது எப்படி இருக்கும் சொல்லுங்கள் நடக்காத ஒரு விஷயத்த நடந்ததாக சொன்னால் அப்போ இந்த நல்லூரை வந்து பிரிச்சுற மாதிரி தானே கொண்டு போகிறாங்க எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் இதை தான் யோசிப்பாங்க உங்கள் தலைவர் இப்போ அவங்க விஜயசா கூட தான் தான் இருக்காங்க